Hey was Amarnath. So last video வந்து நான் போன வாரம் புதன்கிழமை போட்டிருந்தேன். திருப்பதிக்கு போகிறதா சொல்லியிருந்தேன். ஸோ வீடியோ வந்து நெக்ஸ்ட் மண்டே தான் நான் போடுவேன் முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் நேற்று கூட வந்து லேட்டாக தான் ஒரு நாள் வந்ததுனால வந்து இன்றைக்கி தான் வந்து வீடியோ போடுறேன் நான். லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் ஜஸ்ட் ஒரு ஃபன்னாக ஒரு சொன்ன விஷயம் வந்துட்டு, யார் இந்த வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ அவங்கள கூட்டிகிட்டு போய் மொட்டை போட போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். தென் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி முடித்த உடனே அப்படியெல்லாம் பண்ணியாச்சு. அப்புறம் இப்படி பேசியிருக்கக்கூடாதா, நம்ம ஃபன்னாக தான் பேசினா கூட அப்படி பேசியிருக்கக்கூடாதுன்னு மனசில் ஒரு உறுத்தல். ஆனால் பாருங்கள், அந்த வீடியோவுக்கு வந்து நிறைய லைக் வந்திருந்தது, நிறைய சப்ஸ்கிரைபரும் அதில் இருந்து வந்திருந்தாங்க எனக்கு. ஸோ அதுலேருந்து ஒரு விஷயம் எனக்கு என்ன புரிஞ்சது அப்படின்னாக்கா, ஒரு ஃபன்னாக பேசின விஷயம் வந்து என்னுடைய ஆடியன்ஸ் எல்லாமே வந்து ஒரு ஃபன்னாக ஒரு ஜோவியலாக எடுத்துகிட்ருக்காங்க அப்படின்றது தான். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன் நான். அதே மாதிரி அந்த வீடியோவில் வந்து நிறைய வியூஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் ஆல்ரெடி சப்ஸ்கிரைபர் இருக்கிறவங்க என்னுடைய thanks இந்த தருணத்தில் நான் சொல்லிக்கிறேன் நான். ஓகே, ஸோ ஃபர்தராக வந்து நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ Nifty வந்து இன்றைக்கி நல்ல ஒரு ஏற்றம் வந்திருக்கு. பட் இது வந்து நிஜமாக நாடகமாக அப்படின்னாக்கா ஒரு பக்கம் நாடகமாக தோணுது. அதுக்கு என்ன ரீசன்ன்றதும் சொல்கிறேன். பட் நிஜமாகிறதுக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ ரெண்டுமே ஒரு மிக்ஸ்டான ஒரு சினாரியோ தான் மார்க்கெட்டில் இருக்குது. அது நம்ம சார்ட்டில் பார்க்கும்போது நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ இன்னொன்று வந்துட்டு இது நிஜமாகிறதுக்கு நிஜமாகாமல் போகிறதுக்கு இன்னொரு ரீசன் வந்துட்டு 14ஆம் தேதி ஏற்கனவே நான் பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், பீகாருடைய எலெக்ஷன் இன்றைக்கி வந்து செகண்ட் ஃபேஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வந்து I think sixth நினைக்கிறேன், அது ஆல்ரெடி முடிஞ்சிருந்தது. இன்றைக்கி செகண்ட் ஃபேஸ் முடிஞ்சிருந்தது. ஸோ அதோடைய கவுண்டிங் வந்துட்டு 14ஆம் தேதி. ஸோ 14ஆம் தேதி ஃப்ரைடே வந்துட்டு அடுத்த கட்ட நகர்வு வந்து எந்த சைடு இருக்குன்றது நல்லா தெரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி பஜாஜ் ஃபினான்ஸ் வந்து செம்மையை ஒரு அடி வாங்கியிருந்தது. ஸோ அதுக்கு என்ன காரணம்ன்றதை நம்ம ஃபுல்லாக வந்து டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். ஸோ ஃபர்தராக வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர், இங்கே பேசுறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக, ஜஸ்ட் ஷேரிங் my views, அவ்வளவுதான். எப்போவுமே ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்டர்ஸ் ட்ரேடர் அப்படின்னாக்கா அவங்களுடைய ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி அவங்களுடைய ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ரைட். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எகெயின் அண்ணனுடைய ஒரு தாழ்மையான வேண்டுகோள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரைட். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பஜாஜ் ஃபினான்ஸ் பார்த்தலாம். ஸோ பஜாஜ் ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து நல்ல ஒரு கிட்டத்தட்ட 7% மேலே டவுனாக இருந்தது. ஸோ அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னாக்கா, இந்த பென்ஸ்டின்ஸ் வந்து ஒரு global equity research and brokerage firm. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, பஜாஜ் ஃபினான்ஸ் வந்துட்டு 640 ரூபா வரை கீழே வரும், இப்போ இருக்கிற ப்ரைஸ்லேருந்து 41% வந்து டவுன் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய நியூஸாக வந்து இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பஜாஜ் ஃபினான்ஸ் அண்ட் பஜாஜ் ஃபின்சர்வ் ரெண்டுமே வந்து நல்ல ஒரு அடி வாங்கியிருந்தது. அதை நம்ம ஃபர்தராக சார்ட்டுகளை பார்க்கும்போது டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இதுதான் ரீசன். அந்த ப்ரோக்கரேஜ் ஃபர்ம் வந்து டவுன் கிரேட் பண்ணி டவுன் சைட் டார்கெட் வந்து 640 கொடுத்தது தான் இதுக்கு காரணமாக இருக்குது. நான் முடிஞ்ச இந்த லிங்க் வந்து எக்கனாமிக்ஸ் டைமில் வந்த நியூஸ் இது. இந்த லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க ட்ரை பண்ணுறேன் நான். ரைட், சரி. நெக்ஸ்ட் இன்னைக்கு Nifty 120 பாயிண்ட் வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. Large cap 109 points, mid cap 97 point பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. ஆனால் small cap -25 points, micro cap -61 point. So நான் எப்போவுமே திருப்பி திருப்பி சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னாக்கா, மார்க்கெட் அப் சைடோ டவுன் சைடோ எல்லாமே வந்து இந்த எல்லா கேப்ஸும் large, mid, small and micro வந்து ஒரு டைரக்ஷனில் இருக்கணும்னு சொல்லுவேன். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா mid, small and micro cap வந்து நெகட்டிவ்ல இருக்குது, mid cap and large cap வந்து பாசிட்டிவ்ல இருக்குது. Because இந்த ரெண்டு கேப்ஸில் தான் லார்ஜ் அண்ட் மிட்ல வந்து எல்லா எஃப்என்டோ ஸ்டாக் வந்து ஆல்மோஸ்ட் வந்து அதில் தான் ஃபாலோ ஆகும். ஸோ இன்றைக்கி வந்து வீக்லி எக்ஸ்பைரி. ஸோ அந்த ஒரு குத்தாட்டம் போட்டதுனால இது பாசிட்டிவோ அப்படின்ற ஒரு டவுட் வந்து இருக்குது. செகண்டு வந்து இது வந்து மேலே வராதது. ஸோ இது வந்து ஒரு கன்சர்ன் எனக்கு படுது. ஸோ இது வந்து ஒரு ட்ரூ ஏற்றம் இல்லை அப்படின்ற மாதிரியும் தோணுது. பட் ஓவரால் குளோபல் பெர்ஸ்பெக்டிவ் பார்க்கும்போது வந்துட்டு யூஎஸ் ஷட்டவுன் நம்ம ஆல்ரெடி நம்ம அட்ரஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அது வந்து ரிசால்வ் ஆகிற சுச்சுவேஷனில் இருக்குது. ஸோ ஆச்சு அப்படின்னாக்கா யூஎஸ் மார்க்கெட் மேலே போகும். ஸோ அப்படி மேலே போச்சுன்னா அது நமக்கு ஒரு பாசிட்டிவான விஷயமாக இருக்கும் அப்படின்றது. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மிக்ஸ்டாகவே இருக்குது. ஒரு சைட் பாசிட்டிவும் இருக்குது, ஒரு சைட் நெகட்டிவும் இருக்குது. அதனால் வந்து டைரக்ஷன் வந்து ஒரு கன்க்ளூட் பண்ண முடியல. தென் வந்து நம்ம இதில் நம்ம தமிழில் இன்னொரு விஷயம் அட்ரஸ் பண்ண மறந்துட்டேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த அட்வான்ஸ் டிக்ளைனேஷன் எக்ஸாஸ்டாக 1:1 பாருங்கள், 1560 டிக்ளைன் 1560 ஈக்குவல். இவ்வளோ நேரம் வந்திருக்கிறது ரொம்ப ரேர், அது ஈக்குவலாக இருக்குது. அதே மாதிரி வந்து 52 வீக் ஹை லோ பார்த்தீங்கன்னாக்கா 52 வீக் லோ தான் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ் மேட்ச் ஆகுது. ஸோ இந்த ரீசன்ஸ்னால தான் வந்து ஒரு கரெக்டான ஒரு கன்க்ளூஷன் வந்து வர முடியாமல் இருக்குது. மேபி வந்து அந்த 14 வந்து ஒருவேளை வந்து பீகார் எலெக்ஷனில் கரண்ட் கவர்மெண்ட், அதாவது பிஜேபி அண்ட் நிதிஷ்குமார் அலையன்ஸ் வந்து ரீட்டைன் பண்ணிட்டாங்கனாக்கா அது ஒரு பாசிட்டிவ் நியூஸாக இருக்கும். மேலே போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இல்லைனாக்கா கீழே வரும். அது எந்த அளவுக்கு கீழே வரும்ன்றதை நான் சொல்கிறேன் நான். அதே மாதிரி மேலே போனால் எவ்வளோ தூரம் மேலே போகலாம்ன்றது சொல்கிறேன். ரைட். ஸோ நெக்ஸ்ட் வந்து செக்டரல் வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி ஐடி வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக இருந்தது. 1.20% நல்ல ஒரு பாசிட்டிவ் சைடு அப்பாக இருந்தது. ஆட்டோ வந்து 1.07% அண்ட் மெட்டல் வந்து 0.7% வந்து நல்லா அப்பாக இருந்தது. டவுன் சைடில் அப்படின்னு பார்க்கும்போது பெரிய அளவில் எல்லாமே வந்து டவுன் சொல்ல முடியாது. எல்லாமே ஒரு மார்ஜினலாக தான் டவுனில் இருக்குது. ஸோ இது வந்து ரெட்டில் இருந்தால் கூட ரொம்ப ஃப்ளாட் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது செக்டோரல் இண்டைசஸ் வந்து ஒரு ஹோப் கொடுக்குது. ஸோ எல்லாமே ஒரு மிக்ஸ்டாக இருக்குது. இது நம்ம வந்து மார்க்கெட் டைரக்ஷனில் சார்ட்டில் பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த 25,650 அப்படின்றது ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் சொல்லி சப்போர்ட் சொல்லியிருந்தோம். அது வந்து கொஞ்சம் பிரேக் ஆகிட்டு கீழே வந்துருந்தது. வந்துட்டு எகைன் பார்த்தீங்கன்னா ஒரு 3 செஷனாக வந்து மேலே வந்துட்டுருக்கு. ஸோ இங்கே வந்துட்டு இன்னொரு சைடு அப் சைடு போகிறதுக்கு காரணம் என்ன, அப்படி போகிறதுக்கு என்ன வாய்ப்பாக இருக்கும் அப்படின்னு நான் பார்க்குறேன் அப்படின்னாக்கா, ஒருவேளை வந்து இந்த லோ, இது வந்து நவம்பர் 7ஆம் தேதி வந்தது. யூஸ்வலாக வந்து Nifty யோட மந்த்லி ரேஞ்சுன்னு பார்க்கும்போது ஒரு 1200லேருந்து 1300 அந்த ஸ்விங் ஹை லோ இருக்கு இல்லையா, அதனுடைய ஸ்விங் பார்த்தீங்கன்னா ஒரு 1200 பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த வகையில் இந்த 7ஆம் தேதி வந்த லோ தான் வந்து கரெக்டாக இந்த மாதத்துக்கான லோவாக இருந்தது அப்படின்னாக்கா 25,300. ஸோ இங்கேருந்து 1200 பாயிண்ட் அப்படின்னு பார்க்கும்போது 26,500ல் வந்து நிற்கும். So all time high 26,250 range, அதை தாண்டி வந்து 26,500 ரேஞ்சுக்கு வரும். ஸோ இது வந்து மந்த்லி டூ ரேஞ்சு அடிப்படையில் சொல்கிறது. ஒருவேளை டவுன் சைடு அப்படி இருந்ததுன்னாக்கா ஹை டு லோ, ஒன்று லோ டு ஹைனாக்கா 26,500க்கு வரும். இதே வந்து ஹை டு லோ அப்படின்னு பார்க்கும்போது இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா நவம்பர் 1ஆம் தேதிங்கிறது எஸ் இங்கே. ஸோ இதனுடைய ஹை வந்து 25,800. ஸோ அங்கேருந்து 1200 பாயிண்ட் 1300 பாயிண்ட்னு பார்க்கும்போது 25,800க்கு 24,800 அந்த ரேஞ்சில் வரும். ஸோ பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக அந்த சேனலுடைய சப்போர்ட். ஸோ ஒருவேளை அப் சைடாக இருந்தாக்கா 26,500, டவுன் சைடாக இருந்தால் 24,800 இருந்தது. ஸோ இந்த ஒரு ஆஸ்பெக்டில் இங்கே பார்த்தீங்கன்னா ஏடிஆர் இங்கே வச்சுருந்தேன். ஸோ மந்த்லியில் பார்க்கும்போது நம்ம நீட்டாக தெரியும். பார்த்தீங்கன்னாக்கா இதோட ரேஞ்ச் வந்துட்டு ஒரு ஆவரேஜாக 1250 பாயிண்ட்ஸ். ஸோ அதன் அடிப்படையில் நான் சொன்னது, ரைட்? ஓகே, ஸோ திரும்ப மந்த்லிக்கு மாற்றலாம். தென் வந்து நம்முடைய Bank Nifty பார்க்கலாம். சாரி, ஸோ Bank Nifty ஒரு 57,500 வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் பண்ண சொல்லியிருந்தது. அது வந்து மல்டிபிள் டைம் வந்து அதை பார்த்தீங்கன்னா அதை டச் பண்ணிவிட்டு எகைன் மேலே தான் க்ளோசிங் வந்து இருந்தது. ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 650 பாயிண்ட் நியர்லி வந்து மேலே தான் இருக்குது. ஸோ இது வந்து எகைன் வந்து ஆல் டைம் ஹை பிரேக் பண்ணிட்டு மேலே போச்சு அப்படின்னாக்கா டெஃபினட்டாக வந்து Nifty வந்து அப் சைடில் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. எகெயின் 14th வரை நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும், டைரக்ஷன் வந்து என்ன ஆகும் அப்படின்றத. தென் வந்துட்டு ஐடி பார்க்கும்போது ஐடி வந்து நல்ல ஒரு ப்ராக்ரஸ் தெரியுது. ஸோ எல்லாமே வந்து எகெயின் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி தெரிய ஆரம்பிக்குது, பார்க்கலாம். தென் அதே மாதிரி அண்ணனுடைய reliable index mid and small 400, இது வந்து நல்ல ஒரு மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கக்கூடிய index. Mid cap 150 stock, small cap 250 இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸு. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஒரு ரீட்டைன் ஆகிட்டு இருக்கு அப் சைடில். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது ஓவராலாக நம்முடைய மார்க்கெட் சினாரியோ வந்து ஒரு அப்சைடு மாதிரி தான் தெரியுது. எகைன் எகைன் நான் திரும்ப திரும்ப சொல்கிறது வந்து இந்த 14th அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டு தான். ஸோ அது மட்டும் வந்து கவர்மெண்ட்டை ரீட்டைன் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா ஷூர் ஷார்ட் வந்துட்டு நம்ம 26,500 வந்து எதிர்பார்க்கலாம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து 27,000 சொல்லியிருந்தேன். லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன் அந்த கனவு கலைஞ்சதுன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அந்த கனவை வந்துட்டு அது என்ன சொல்கிறது, ரீஸ்ட்ரக்சர் பண்ணோன்னாக்கா இப்போ இந்த ரேஞ்ச் வருது. பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்றது. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பெரிய யூஎஸ் மார்க்கெட் தாதா பார்க்கலாம். ஸோ இந்த இன்னைக்கு லாஸ்ட் செஷனில் பார்த்தீங்கன்னாக்கா டவ் வந்து 381 point, S&P 500 103 points, NASDAQ composite index வந்து 520 பாயிண்ட் வந்து நல்ல பாசிட்டிவ் முடிஞ்சிருந்தது. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் நல்ல ஒரு அப்சைடுக்கு வந்து தயாராகிட்டு இருக்கு. S&P 500 and NASDAQ composite index. So எல்லாமே பார்க்கும்போது ஒரு அப்சைடு வந்து தயாராகிட்டு இருக்கு. பார்க்கும்போது யூஎஸ் மார்க்கெட்லேயே வந்து ஒரு பாசிட்டிவிட்டி. இந்த காரணம் வந்துட்டு அந்த யூஎஸ் ஷடவுன் இருக்கு இல்லையா, ஸோ அது முடிஞ்சு வந்து ரிசால்வ் ஆகிறதுக்கு சான்சஸ் வந்து நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து அது ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போதும் சரி, நம்ம மார்க்கெட்டும் யூஎஸ் மார்க்கெட்டும் வந்து இப்போ கொஞ்சம் ஒரு பாசிட்டிவிட்டி தெரியுது. பார்க்கலாம் இது கண்டினியூட்டி ஆகுதா அப்படின்றது. தென் நம்ம வந்து அந்த 4 ஸ்டாக் பார்ப்போம் இல்லையா, F&Oல கெய்னரில் ஒரு 2 ஸ்டாக், லூசரில் 2 ஸ்டாக் பார்ப்போம் இல்லையா. ஸோ அந்த வகையில் கெய்னரில் வந்து ஐடியா வேணால் அது penny stock. So HFCL and Bharat Forge பார்க்கலாம். லூசிங் சைடில் வந்து பஜாஜ் ஃபினான்ஸ் வந்து பஜாஜ் ஃபின்சர்வ் இந்த ஸ்டாக்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து HFCL பார்த்தலாம். ஸோ HFCL பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு இந்த 78 அந்த 73 இந்த ரேஞ்ச் வந்து நல்ல கன்சாலிடேட்டான ஒரு ரேஞ்சு. இன்றைக்கி மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஸ்டாக் வந்து 5.50% வந்து நல்லா பாசிட்டிவாக வந்திருக்கு. ஸோ அப்படி பாசிட்டிவாக வந்தால் கூட இன்னும் வந்து இந்த சேனலை அது பிரேக் பண்ணலை. ஸோ அதனால் வந்து இந்த பாசிட்டிவிட்டி வந்து நம்ம இப்போ ட்ரூ பாசிட்டிவ் எடுத்துக்க முடியாது. அன்டில் அன்லெஸ் ஒரு நல்ல ஒரு டெசிசிவ் கேண்டலோட எகைன் இது வந்து பிரேக் பண்ணால் தான் நம்ம ஃபர்தர் அப்சைட் வந்து நம்ம இதை வந்து எடுத்துக்க முடியும். தென் வந்து பாரத் ஃபோர்ஜ். ஸோ பாரத் ஃபோர்ஜ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு கப் ஃபார்மேஷனில் வந்திருக்கு. நல்லா பார்த்து தெரியும், கப் ஃபார்மேஷன் வந்திருக்கு. ஸோ நல்ல ஒரு அப்ஸ்விங்கில் வந்து இப்போது இந்த ஸ்டாக் இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரேஞ்ச் இது 1360 அப்படின்றது நல்ல ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸு. ஆல்ரெடி இதை வந்து கிட்டத்தட்ட அந்த ரேஞ்ச் போயிட்டு பிரேக் பண்ண முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டெசைசிவாக வந்து மேலே வந்திருக்கு. 5.55% இந்த ஸ்டாக் வந்து அப்பாக இருக்குது. வால்யூம்னு நமக்கு நல்லா பார்க்க முடியுது. இதே வந்து நம்ம வீக்லியில் வச்சு பார்க்கும்போது நல்லா தெளிவாக தெரியுது. ஸோ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டபுள்யூ பேட்டர்ன் மாதிரி வந்து ஃபார்ம் ஆகலாம். ஸோ அப்படி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் லெவல் டார்கெட் வந்து 1600-உம் செகண்ட் லெவல் டார்கெட் வந்து 1800-உம் இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா இந்த டபுள்யூ ஃபார்மேஷன் சொல்லுவோம் இல்லையா, ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அழகாக வந்து தெரியுது. ஸோ இது ட்ரூ டபுள்யூ ஃபார்மேஷன்ன்ற பட்சத்தில் இந்த மாதிரி வரும். சாரி, ஸோ இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. ரைட், அடுத்தது வந்து நம்ம பஜாஜ் ஃபின்சர்வ் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இது Okay, right. அடுத்து பஜாஜ் ஃபைனான்ஸ். ஸோ பஜாஜ் ஃபைனான்ஸ் வந்து இன்றைக்கி வந்துட்டு 7.35% வந்து டவுன் ஆயிருக்கு. நான் சொன்னாலே அந்த global equity research firm and brokerage firm வந்துட்டு அவங்க வந்து டவுன் கிரேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ பஜாஜ் ஃபைனான்ஸ் வந்து நல்லா இன்றைக்கி டேங்க் ஆயிருக்கு. இது வந்து வீக்லியில் பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் கிளியர் பிக்சர் தெரியும். ஸோ அவங்க சொன்னது வந்து 640 வந்து டவுன் சைடு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே இது ஒரு சேனல் ஃபார்மேஷன் இருந்தருடைய சப்போர்ட் லெவலுக்கு சொல்கிறாங்க. பட் என்னுடைய ஆஸ்பெக்டில் வந்துட்டு 775 வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கனால இதை பிரேக் பண்ணி கீழே வர்றது டவுட்டாக தான் படுது. ப்ரொவைடட் இன்னும் வந்து இது கீழே வருமானது நம்ம ஷூராக சொல்ல முடியாது. ஆஸ் சச் வந்துட்டு இதோட இந்த மைனர் ஒரு சப்போர்ட் அப்படின்னாக்கா இந்த 960 950 இந்த ரேஞ்ச் ஒரு சப்போர்ட் இருக்குது. இதை பிரேக் ஆச்சுன்னாக்கா 775 ஒரு சப்போர்ட்டாக எடுத்துக்கலாம். 640 வரை வருமானது எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. பார்க்கலாம் அப்படி இருக்குது அப்படின்றது. தென் வந்து பஜாஜ் ஃபின்சர்வ். ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி இந்த ஸ்டாக் வந்து 6.09% வந்து டவுன் ஆகிருக்கு. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நல்ல ஒரு ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கு. 1900லேருந்து 2050. ஸோ இந்த ரேஞ்சில் தான் போயிட்டுருக்கு. ஸோ நல்ல ஒரு நிறைய இருந்த டைம். ஸோ நல்லா வந்துட்டு ஒரு அப்சைடில் போயிட்டு ஒரு நல்ல ஒரு ஹெவி ப்ராஃபிட் புக்கிங். ஸோ அந்த குரூப்பில் இதுவும் வந்து அந்த ரேஞ்சில் வர்றதுனால இதுவும் நல்ல கீழே வந்திருக்கு. மேபி இந்த டவுன் சைட் டார்கெட் வந்துட்டு சப்போர்ட் வந்து 1900ஆக இருக்கும். ஸோ இந்த 4 ஸ்டாக் நீங்கள் ஏதாவது வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா கன்சிடர் பண்ணுறீங்க, வச்சுருந்தாலும் வாங்குறதா விற்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் கன்சிடர் பண்ணுறதா இருந்தாக்கா நீங்கள் ஒரு ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணிட்டு உங்களுடைய ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். So once again request, please subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். And bye, thank you.